ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி டக்குன்னு ஈஸியாக ஒரு டின்னர் ரெசிபி செஞ்சிடலாம். அதுக்கு kothumaimavu தேவையான அளவு எடுத்துக்கோங்க. மூணு பச்சை மிளகாய், ரெண்டு பல்லாரி பொடிசாக கட் பண்ணியிருக்கு, அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, அரை ஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடுவோம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி வச்சுட்டு இருக்கட்டும். இப்போது அதுக்கு சட்னி பண்ணிடலாம். பதினஞ்சு வெள்ளைப்பூடு அதை நல்லா தட்டி வச்சுக்கிடுவோம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, காரத்துக்கு அரை ஸ்பூன் சில்லி பொடி, இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ அதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி தாளித்தா நல்லாயிருக்கும். தாளிக்க எதுவும் வேண்டாம், வெறும் எண்ணெயை மட்டும் நல்லா காய வச்சு அதில் ஊற்றிடலாம். அந்த சூடான எண்ணெயிலேயே அந்த வெள்ளைப்பூடு, கொத்தமல்லி இதெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயை நல்லா காய வச்சு அந்த சட்னியில் ஊற்றி நல்லா கிளறி வச்சிடலாம். இது ரொம்ப காரமாக இருக்கும். ஏன்னா வெள்ளைப்பூடு, சில்லி பொடி எல்லாமே கொஞ்சம் காரமாக இருக்கும். அதனால் சட்னி மாதிரி இருக்காது. லைட்டாக தொட்டு சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். இப்போ தோசை ஊற்றிடலாம். இது கொஞ்சம் மெல்லிசாலாம் இருக்காது, கொஞ்சம் தடிமனாக தான் இருக்கும். ஆனால் இது மாதிரி வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பத்தே பத்து நிமிஷம்தான், டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். சட்னி மாதிரி இல்லாமல் லைட்டாக தொட்டு சாப்பிட்டாலே டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்துச்சின்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.